வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, நாற்பத்தெட்டு நாள் விரதம் எப்படி இருக்கணும், அதனோட வழிபாடுகள் நான் இப்போ சொல்கிறேன் கேளுங்க மக்களே. அதாவது நம்ம விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முருகருடைய நாட்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம். சஷ்டி எடுத்துக்கலாம், செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கலாம், விஷாகம் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிருத்திகையும் எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு நாட்களை நாம் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு அந்த நாளில் துவங்குறது நமக்கு ரொம்ப அருள் தருவாருங்க முருகர். அப்படி நினச்சி தான் நாம் எடுக்கணும். நானும் விஷாகத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அது எனக்கு தானாக அமைஞ்சுதுங்க எனக்கு. அப்படி நாம் முதல் நாள் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வேலுக்கு கண்டிப்பாக பூஜை அபிஷேகங்கள்லாம் செஞ்சுட்டு தாங்க அந்த வேலை வந்து ஒரு கலசம் வச்சு அதில் அரிசி வச்சு அதில் தாங்க அந்த வேலை வந்து நாம் பொருத்தணும். அது பார்த்திங்கன்னா பச்சரிசியை தான் நாம் எடுத்துக்கணும். அந்த கலசத்துக்குள்ளே அரிசியை போட்டு அதுக்கப்புறம் வேலை வைக்கணுங்க. வேல் பார்த்திங்கன்னா எப்பயுமே பட்டை அடித்து தாங்க இருக்கிறோம். முருகருடைய பட்டை பார்த்திங்கன்னா அதில் நாம் விபூதியில் அடிச்சுட்டு அதுக்கு சந்தனம் வச்சு குங்குமம் வைக்கணுங்க. இப்படி தான் நம்ம வழிபாடுகளை செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வேலுனுடைய ஷார்ப் பகுதியில் நாம் எப்பவுமே லெமன், அதாவது எலுமிச்சம்பழம் குத்தி தாங்க அந்த வேல் வழிபாட்டில் நாம் செய்ய தொடங்கணும். நாம் சட்கோணம் போடணுங்க. அந்த சட்கோணம் போ பார்த்திங்கன்னா ஆறு முகங்களாக இருக்கும். அந்த ஆறு முகங்களில் தாங்க நம்ம ச ர வ ந ப வ அப்படி தாங்க நம்ம பொருத்தி அந்த ஆறு முகங்களுக்கு ஆறு விளக்குகள் ஏற்றணும். ஆறு விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா ச ர வ ந ப வ அப்படி தாங்க நம்ம வந்து சரவண பவன்னு சொல்லிட்டு அதை வந்து லைன் ஃபார்மாக ஏற்றணுங்க. அதேமாதிரி குளிர வைக்கும் போதும் பார்த்திங்கன்னா ச ர வ ந ப அப்படி தாங்க குளிர வைக்கணும். குளிர வைக்கும்போது பார்த்திங்கன்னா திரி தூண்டியில் குளிர வைக்கலாங்க. அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னிங்கன்னா பூவால் தாங்க அந்த விளக்கை குளிர வைக்கணும். நாம் வந்து திரியை வந்து டெய்லி மாற்றிக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திரி இருந்ததுன்னா நீங்கள் மறுநாள் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மாற்றிக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாம் வந்து அந்த விளக்குகளுக்கு பூ வச்சு தாங்க அந்த திரியை வந்து நாம் வந்து தீபமாக ஏற்றணும். அந்த ஆறு விளக்குகள் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக எதை ஒன்றாலும் வைக்கலாங்க. தினை மாவு வைக்கலாம். தினை மாவு கூட கொஞ்சம் தேன் கலந்து வைக்கலாங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஆப்பிள் இருந்ததுன்னா ரொம்ப சுபிட்சங்க. ஆப்பிளும் வைக்கலாங்க. ரொம்ப சுபிட்சம்னு சொல்லிட்டு சொல்லப்படுறது ஆப்பிள் சொல்லுவாங்கங்க. வெத்தலை பாக்கு பழம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக நம்மளால் முடிஞ்சது என்னவோ, ஒரு சில நாளில் பார்த்திங்கன்னா நாம் வந்து பால் தேன் கலந்து கூட வைக்கலாங்க. அவருக்கு என்னென்ன நெய்வேத்தியங்களில் பிடிக்குமோ அத்தனையும் நாம் செஞ்சு வழிபடலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம இந்த தீபத்தை ஏற்றிட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு தூப தூப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா தாங்க நாம் வந்து விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். அதுக்கப்புறம் கந்தர் அனுபூதின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது படிக்கலாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா குமாரஸ்தவம் படிக்கலாம். வேல்மாறல் அதுக்கப்புறமா படிக்கலாங்க. வேல்மாறல் பதிகம் தெரியலன்னு சொல்லிட்டு சொன்னிங்கன்னா உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் கஷ்டம்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து வேல்மாறல் பாட்டு போட்டுட்டு கூட நீங்கள் வந்து மலரை கரெக்டாக அர்ச்சனைக்கு எடுத்து வச்சுக்கோங்க. வேலோடு சேர்த்து மலரை எடுத்து வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன் நீங்கள் வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலுன்னு சொல்லிட்டு பன்னெண்டு முறை சொல்லப்படும். அப்போ அந்த பன்னெண்டு முறைக்கு ஒரு ஒரு மலராக எடுத்து அர்ச்சனை பண்ணுங்கங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு முறை முடிஞ்சதும் அத்த லைன் வரும். அப்புறம் மறுபடியும் திருத்தணியில் உதித்தருளும்னு சொல்லிட்டு வரும். அப்போ நீங்கள் வந்து மறுபடியும் ஒரு மலரை போடுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வரும். அப்புறம் அறுபத்தி நாலு துதிகள் வருங்க. அதில் அறுபத்தி நாலு பேரா பேராவாக வரும். அதுக்கப்புறமா தாங்க மறுபடியும் பன்னெண்டு வந்து தாங்க நாம் அதுக்கேற்ற மாதிரி முடிக்கணும். இப்படி தாங்க அதனுடைய லிரிக்ஸ்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கும். அப்போ அதுக்கேற்ற மலர்களை அர்ச்சனைக்கு தேவையான மலர்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சிங்கன்னா அர்ச்சனை செய்யுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வழிபாடை முடிக்கலாங்க. இதன் பிரகாரம் தாங்க நம்ம மூவ் பண்ணோம். விரத முறைகள்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் சாப்பிட்லாங்க, மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்லாம், நைட்டும் டிஃபன் சாப்பிட்லாம். இல்லை நான் ஒரு வேளை தான் சாப்பாடு சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா கூட தாராளமாக ஒரு வேளை சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி விரத வழிபாடுகள் முறையிலும் நம்ம மேற்கொள்ளலாம். காலையில் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு தாங்க ஐயனாண்ட போகணும். நாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே எழுந்துட்டு குளிச்சுட்டு தான் அந்த சாமி ரூமில் போகணும். இந்த முருகர் வழிபாடு மட்டும் இப்படி தாங்க செய்யணும். குளிச்சுட்டு நம்ம ஐயனாண்ட போயிட்டு நம்ம விளக்கேற்றலாங்க. நீங்கள் வந்து வேல்மாறல் பூஜை காலையிலையும் பட் பண்ணலாம், இரவுலேயும் பண்ணலாங்க. ரொம்ப விசேஷங்க இந்த பூஜை பண்ணுறது. மாதவிடாய் நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிற டைமில் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கே தோணுதில் நாம் என்னைக்கு எப்போ நாம் அந்த சாமி ரூமுக்கு போவோன்ற டைமில் நீங்கள் போனீங்கன்னா அந்த நாளில் நீங்கள் வந்து வழிபாடை மேற்கொள்ளலாங்க. இதுதாங்க வழிபாட்டு முறை. நாற்பத்தெட்டு நாள் இதை விடாத செஞ்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்டதை கொடுப்பாருங்க அந்த முருகப்பெருமான். நானும் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கும் இருபத்தி அஞ்சாவது நாள் முடிஞ்சிருக்குங்க. அப்படி தான் நான் வழிபாடுகள் சொல்கிறேன். எனக்கும் நான் கேட்குறது எல்லாமே அந்த பகவான் கொடுத்துட்டு தாங்க இருக்கார். நானும் மன நிறைவோடு தாங்க பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய அனுபவத்தை வச்சு தாங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.